யுவால் நோவா ஹராரி ஒரு முறை வந்து அவருடைய ஊரில் ஒரு யோகா இன்ஸ்டியூட்டுக்கு போகிறார். ஒரு யோகா கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போகிறார். அங்கே இருக்கக்கூடிய யோகா ஆசிரியர் வந்து சில ஆசன பயிற்சிகளையும் தியானங்களையும் கற்றுக் கொடுத்து விட்டு, இந்த பயிற்சி முழுவதுமே யூத மரபுலேருந்து வந்தது, யூதர்கள் தான் யோகம் அப்படிங்கிறத உலகுக்கு அறிமுகம் பண்ணாங்க, இங்கே யூதர்களுடைய பயிற்சியாக தான் யோகம் உலகம் புலாம் சென்று சேர்ந்தது அப்படின்னு அந்த யோகா ஆசிரியர் சொல்கிறார். அப்போ யுவால் வந்து அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கமே போகிறதில்ல, அந்த பக்கமே போகிறத நிறுத்திட்டார். அதுக்கு யுவால் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, அப்படி ஒரு ஃபேக்கான அல்லது ஒரு தவறான ஒரு விஷயத்தை நான் கற்றுக்கொள்ள விரும்பவில்லை. ஏன்னா யோகம் என்பது எந்த மதத்திற்கும் அல்லது எந்த விதமான ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம் இல்லை அப்படின்றத அவர் முன்வைக்கிறார். அதுக்கப்புறம் முறைப்படி யோகத்தை இந்தியாவில் வந்து அவர் கற்றுக்கிறார். இது ஏன் இங்கே சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, யோகம் அல்லது யோக பயிற்சிகள் அப்படின்னாலே நமக்கு நேரடியாக ஏதோ ஒரு மதத்திற்கு சார்ந்தது அல்லது ஏதோ ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையாளர்கள் மட்டும் செய்யக்கூடியது அப்படின்ற ஒரு தவறான கருத்து இங்கே இருக்குது. இது அப்படித்தான் பழக்கப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா அது ஒரு குறிப்பிட்ட மதத்தினர்கள் தொடர்ந்து அதை பயிற்சி செய்து பரம்பரை பரம்பரையாக அடுத்தடுத்த பரம்பரைக்கு அதை கடத்தியதால் அது இன்று வரை வந்து சேர்ந்திருக்கு. எந்த மரபு அதை மிக சரியாக ப்ரிசர்வேஷன் சொல்கிறோம்ல, அதை அதை மிகச்சரியாக கையில் வைத்திருந்ததோ அந்த மர அந்த மரபோட நம்ம மதத்தை இணைச்சிக்கிட்டோம். அதனால நமக்கு இது ஏதோ ஒரு மதம் சார்ந்த பயிற்சின்னு தோணுது. ஆனால் யோக மரபுக்குள்ளேயே முக்கியமாக யோக மரபு என்பது நம்பிக்கை மரபு இல்லை. அது வந்து சாங்கியத்தின் சாங்கிய மரபோட ஒரு பயிற்சி திட்டம் தான். நம்முடைய இந்திய மர மரபுகள் அல்லது இந்திய தரிசனங்கள் ஆறு இருந்தாலும் ஆறு தரிசனங்களுமே ஒன்று இன்னொன்றுடைய பயிற்சி திட்டமாக இருக்கும். ஒன்று தத்துவமாக இருந்தால் அந்த தத்துவத்திற்கு இணையாக பயிற்சியாக இருப்பதற்கு பேர் தான் நம்முடைய ஆறு தரிசனங்களுமே. அப்போ சாங்கியம் என்பது இங்கு இருக்கக்கூடிய தரிசனம். சாங்கிய தரிசனத்திற்கு சரியான பயிற்சி திட்டம் ஒன்று வடிவமைக்கப்பட்டது. அப்படி வடிவமைக்கப்பட்ட பயிற்சிக்கு பேர் தான் யோக பயிற்சிகள் அல்லது யோகம் அப்படின்ற துறை. அப்போ இங்கே சாங்கிய மரபு என்ன சொல்லுது அப்படின்னா, நாம் இங்கே இங்கே மனிதனாக இங்கே உட்காந்துருக்கோம் இல்லையா, இது மொத்த பிரபஞ்சமும் இந்த மொத்த தொடர்ச்சியும் இருபத்தி நான்கு சதுர்விம்சதி அல்லது இருபத்தைந்து இருபத்தி நான்கு சதுர்விம்சதி என்று சொல்லக்கூடிய இருபத்தி நான்கு கூறுகளால் ஆனது. அதில் அந்த நம்ம மனசுனா இன்னைக்கு இங்கேருந்து உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ ஒரு யோக பயிற்சி என்பது மறுபடியும் நாம் முதல்ல புருஷ் புருஷா என்று சொல்லக்கூடிய முழுமையில் இருந்தோம். முழுமையிலிருந்து சிறிது சிறிதாக விலகி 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 இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கோம். அதனால்தான் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இவ்வளவு பரிதவிப்பு, இவ்வளவு சலிப்பு, இவ்வளவு போதாமைகள், இவ்வளவு வெறுமை எல்லாம் வர்றதுக்கு காரணம் நாம் ஆதியிலிருந்து விலகி வந்து விட்டோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய சாங்கியத்துடைய தரிசனமாக இருக்குது. அப்போ சாங்கியம் சொல்லக்கூடிய என்ன, மறுபடியும் நீங்கள் ரிவர்ஸில் அந்த ஆற்றை திருப்பி விடுவது போல தான் இங்கிருந்து மறுபடியும் நீங்கள் ரிவர்ஸில் புருஷா என்கிற நிலையை அடைவது அல்லது முழுமைத்தன்மையை அடைவது தான் சாங்கியத்துடைய தரிசனமாகவும் நோக்கமாகவும் இருக்குது. அதற்கான பாடத்திட்டமாக யோக பயிற்சிகள் இங்கே இருக்குது. அப்போ இது ஏன் மதமானது இல்லை அப்படிங்கிறதுக்கு இது முதல் அடிப்படை. இங்கே நாம் மனிதர்களாக இங்கே வந்த அத்தனை பேருக்கும் நோக்கம் ஒன்றே, உயிரின் நோக்கம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது உயிரின் தன்மை என்ன அப்படின்னா, நாம் ஆதியில் ஆனந்தமயமான ஒரு நிலையில இருந்தோம், ரொம்ப முழுமையான ஒரு நிலையில இருந்தோம். அந்த முழுமைத்தன்மையிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு இவ்வளவு மோசமான அல்லது சலிப்பான ஒரு போதாமை இருக்கக்கூடிய நிலைக்கு வந்து சேர்ந்திருக்கோம். பயிற்சியின் மூலமாக சிறிது சிறிதாக நீங்கள் மேன் மேன்மையான ஒரு நிலையை அடைய முடியும். அப்போ இது அடிப்படையாக இருக்கிறதுனால இது எந்த மதத்திற்குமானதுமா இருக்க முடியாது, எல்லோருக்குமானதா, மனிதர்கள்னு சொல்லக்கூடிய எல்லோருக்குமானதாக இருக்க முடியும். இது முதல் நிலை. ரெண்டாவது யோகம். நான் சொல்ல மாதிரி பதஞ்சலியே கூட எங்கேயுமே யோகத்தை நம்பிக்கை அப்படிங்கிற இடத்துலயே முன்வைக்கல. யோகம் என்பது யோக பயிற்சிகளாக இருக்கட்டும் அல்லது யோகம் தியானம் மாதிரியான முறைமைகளாக இருக்கட்டும், அது எல்லாமே அனுபவ மரபு தானே தவிர நம்பிக்கை மரபு கிடையாது. இதை நம்பு எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லக்கூடியது அல்ல யோக மரபு. சொல்லப்போனால் பதஞ்சலி யோக சூத்திரத்தில் தெய்வம் அப்படின்ற ஒரு கருத்தோ தெய்வம் இப்படி இருக்கும் என்கிற ஒரு உருவகமோ கொடுக்கப்படவே இல்லை. அவர் நேரடியாகவே தத் பிரணவக ஈஸ்வர அப்படின்றார். தெய்வம் என்பதே அல்லது இறை என்பதே பிரணவம் தான் என்று ஒரே வார்த்தையில் கடந்து சென்று விடுகிறார். அப்போ இங்கே நேரடியாகவே நம்பிக்கையை முன்வைப்பதல்ல நமது நம்முடைய மரபு, யோக மரபு. நம்பிக்கையை தாண்டி முதலில் அனுபவமாக அடைந்து விடு, அனுபவம் மட்டுமே இங்கு முக்கியம் என்று சொல்லக்கூடிய மரபு. அப்போ அனுபவம் அடைகிறதுனா எப்படி அடைகிறது, என்ன, எதை மையமாக வச்சு நான் அனுபவமாக அடைய முடியும் அப்படின்னா, முதல்ல மனிதர்கள் அத்தனை பேருக்கும் இருக்கக்கூடிய குணத்தை முதலில் சொல்லிவிடுகிறேன். நாம் அனைவரும் முக்குணங்களால் ஆனவர்கள். மனிதர்கள் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய செடி, கல், இங்கே இருக்கக்கூடிய உயிரிலுள்ள உயிரற்ற அத்தனை பொருள்களும் முக்குணங்களால் ஆனது என்பதுதான் சாங்கிய தத்துவத்துடைய முக்கியமான ஒரு கருத்து. முக்குணங்கள்னா நாம் எல்லோருக்கும் தெரிந்த தமோகுணம், ரஜோகுணம், சத்வகுணம் என்று சொல்லக்கூடிய முக்குணங்கள். இந்த பயிற்சிகள் ஒரு முழுமையான மரபார்ந்த யோக பயிற்சி என்பது என்ன பண்ணும் அப்படின்னா, நாம் எல்லோருமே ஏதோ ஒரே ஒரு குணத்தில் மட்டும் இருக்கக்கூடிய நபர்கள் இல்லை. ஒன்றும் இரண்டும் அல்லது தமோ குணமும் சத்துவகுணமும் சில சமயம் ரொம்ப ப்ரிடாமினண்ட்டாக ரொம்ப பிரத்யேகமாக அது மட்டுமே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் நம்ம வாழ்க்கையில் இருக்கும். வெறும் தமோ குணம் மட்டுமே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் ஒன்று நம்ம வாழ்க்கையில் இருக்கும். சில சமயம் வெறும் சாத்வீகமான ஒரு நிலையில இருப்போம், அது சில காலகட்டம் இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரியும் நம்முடைய அனுபவத்துக்கு தகுந்த மாதிரியும் இந்த முக்குணங்களும் மாறி மாறி நம்மை அலைக்கழித்து கொண்டே இருக்கிறது. ஒரு சாதகனுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, முதலில் அவன் அடைவது குரு நித்ய சைத்தன்ய யதி சொன்னது போல யோகியானவன் குணாதீதன் அப்படிங்கிறார். இந்த முக்குணங்களையும் மிகச் சரியாக எவன் நிர்வகிக்க தெரிந்தவனோ அவன் யோகி அப்படிங்கிறார். அப்போ இங்க மதத்துக்கோ ஒரு நம்பிக்கைக்கோ எதுவுமே இடமில்லை. பயிற்சி செய். தமோகுணம்னு சொல்லக்கூடிய பயம், கோபம், துக்கம், துன்பம், சலிப்புன்னு இத்தனை அடிப்படைகளை நீ கொண்டிருக்கிறாய். பயிற்சியின் மூலமாக சலிப்பிலிருந்து ஒருவர் மேன் மேம்பட நினைத்தால் அவர் எந்த மதத்தையும் சார்ந்ததை செய்ய வேண்டியில்லை. தமோகுணத்திலிருந்து தன்னை சிறிது சிறிதாக ரஜோகுணம் நோக்கி தன்னை விடுவித்துக் கொள்ளலாம். ரஜோகுணத்தில் என்ன நடக்கும்? ரஜோகுணத்தில் ஆற்றல் மிக்கவனாக, இங்கு பெரும் செயல்களை செய்பவனாக, அல்லது ஒரு பெரிய காரியங்களை செய்து ஒரு ஒரு பெரிய மனித சமூகத்திற்கு ஏதோ ஒன்றை நிறைவாக கொடுப்பவனாக ஒரு நிலையை அடையக்கூடிய ரஜோகுணம் வந்து சேரும். இப்போ தமோகுணத்திலிருந்து ஒருத்தன் மெதுவாக ரஜோகுணம்ங்கிற இடத்துக்கு வர வேண்டியிருக்கு. ரஜோகுணத்திலையும் வாழ்நாள் புறம் இருந்துட முடியாது. ரஜோகுணத்தில் ஆண்டு அனுபவித்து என அனைத்து காரியங்களையும் நற்செயல்களையும் முடித்துவிட்டு அவன் அடுத்த நிலையை செல்ல செல்ல வேண்டியிருக்குது. அதுக்கு சத்வகுணம்னு பேர். அப்போ பயிற்சி திட்டம் இங்கே வடிவமைக்கிறது எப்படி வடிவமைக்கிறாங்க அப்படின்னா, ஏதோ நம்பிக்கையாகவோ ஒரு மதமாகவோ ஒருத்தருக்கு சொல்லாம, நாம் அனைவரும் இந்த முக்குணங்களால் ஆனவர்கள். நான் சொல்லுது கல், செடி, உயிருள்ள உயிரற்ற பொருட்களில் தொடங்கி மனிதன் வரைக்குமான இங்கே இருக்கக்கூடிய அத்தனையும் முக்குணங்களால் ஆனது. சொல்லப்போனால் காலம், காலையில் இருக்கக்கூடிய குணம் வேற, மதியம் இருக்கக்கூடிய காலம் வேற, இரவில் இருக்கக்கூடிய காலம் வேற. அப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லாவற்றிலும் முக்குணங்கள் நிறைந்திருப்பதால் ஒரு யோகியானவன் அல்லது ஒரு பயிற்சியான பயிற்சி செய்யக்கூடிய ஒருவன் அடையக்கூடிய நிலை என்ன அப்படின்னா, முதல்ல தமோகுணம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒருவன் பயிற்சியின் மூலமாக சிறிது சிறிதாக தமோகுணமும் ரஜோகுணமும் கலந்த ஒருவனாக மாறுவான். அந்த பயிற்சி திட்டம் சது தீர்க்க கால நைரந்தரிய என்கிறார் பதஞ்சலி. அதாவது நீண்ட நாட்களின் அடிப்படையில் ஒருவர் ஒவ்வொரு தினமும் பயிற்சி செய்வதன் மூலமாக அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டே கொடுக்குறார், என்னெல்லாம் அடைவான் அவன் அப்படிங்கிறத. அதுக்கு விபூதி யோகம்னு ஒரு தனி சாப்டரே இருக்கு. ஆனால் இங்கே நோக்கம் என்ன அப்படின்னா, நாம் தமோகுணத்தில் இருக்கிறேன். தமோகுணம் என்பது ஏதோ நெகட்டிவான கேரக்டர் மட்டும் இல்லை, என்னை நானே துன்ப துன்புறுத்தி கொள்ளக்கூடிய கேரக்டரும் தமோகுணம் தான். கழிவிறக்கம், தன்முனைப்பு, எப்பவும் சுய பச்சாதாபம், இது அனைத்துமே தமோகுணம் கேட்டகரியில் வருது. அப்போ இங்கே சிறிது சிறிதாக ஒரு மரபார்ந்த பயிற்சி என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு நாள் அவன் பயிற்சி செய்யும் பொழுதும் உள்ளே ஏதோ ஒன்றை மாற்றிக்கொண்டே வருகிறது. அது நீண்ட காலம், நைரந்தரிய எவ்ரிடே சது தீர்க்க கால நீண்ட காலம் செய்வதன் மூலமாக அவனை அறியாமலே முதலில் குணத்தில் ஒரு மாற்றம் நடக்கிறது. நான் நம் இன்னொரு காணொலியில் சொன்னது போல, பார்ப்பதற்கு கை காலை நீட்டி செய்யக்கூடிய பயிற்சியை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் மரபார்ந்த பயிற்சி அதே மரபார்ந்த பயிற்சியாக இருந்தால் அவர் கை காலை நீட்டி ஏதோ ஆசன பயிற்சிகள் மட்டும் செய்து கொண்டிருக்கவில்லை. அதில் அவரை அறியாமலே தமோகுணத்திலிருந்து ரஜோகுணமோ, ரஜோகுணத்திலிருந்து சாத்வீக குணமோ போன்ற இந்த பாதைகளில் ஏதோ ஒன்றில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். அப்போ இங்கே மதத்துக்கோ தெய்வத்துக்கோ தெய்வ உருவத்துக்கோ எந்த அவசியமுமே இல்லை. ஏன்னா நாம் எல்லோருமே இந்த முக்குணங்களால் ஆனவர்கள். அப்போது பை பயிற்சி பை தொடர்ந்த சாத சாதனையின் மூலமாக, பயிற்சியின் மூலமாக சிறிது சிறிதாக ஒருவர் சாத்வீக முழுக்க சாத்வீகமாக இருக்கணும் கூட அவசியம் இல்லை. சாத்வ குணமும் ரஜோ குணமும் இருக்கு, சாத்வீக குணம் ப்ரிடாமினண்ட்டாக இருக்குது அப்படின்னா அவன் அடைய அவன் அடையக்கூடிய முழுமை என்பது வேறு யாராலும் அடைய முடியாத ஒரு முழுமை. அப்போது குரு நித்யா மாதிரி மிகப்பெரிய மாஸ்டர்ஸ் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, பயிற்சியின் மூலமாக ஒருவன் குணாதீத்தன் என்கிற நிலையை அடைய முடியும். குணாதீத்தன்கிற நிலையை அடைவது தான் இங்கே முக்கியமே தவிர, நான் இந்த பயிற்சியின் மூலமாக இந்த மதத்தை நான் முன்வைக்கிறேன் என்பது இங்கே முக்கியம் அல்ல அல்ல என்பதால் இது இந்த மரபார்ந்த பயிற்சி என்பது நிச்சயமாகவே ஒரு தனிப்பட்ட எந்த மதத்திற்குமான பயிற்சி அல்ல. உடல் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும், உள்ளிருக்கக்கூடிய உறுப்புகள் தன் கட்டுப்பாட்டில் இயங்கவில்லை, தானாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று நம்பக்கூடிய அனைவரும், மனதில் எந்த கட்டுப்பாடும் இல்லை, மனம் தானாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று அறிந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமான பயிற்சி தான் மரபார்ந்த பயிற்சிகளே தவிர இது எந்த மதத்திற்குமான பயிற்சி அல்ல. மதம் ஒரு சில மதங்கள் அந்த பயிற்சிகளை தன்னுடைய பயிற்சி திட்டமாக உள்ளெடுத்து வைத்துக் கொள்ளலாம். ஆனால் யோக மரபு என்பது, மரபார்ந்த யோக பயிற்சி என்பது மொத்த மானுட சமுதாயத்திற்குமானது. இந்த இந்த மாதிரியான ஒரு ஒரு முழுமையான பாடத்திட்டத்தை இங்கு Unified Wisdom, முழுமையான அறிவு என்கிற தளத்தில் நாங்கள் தொடர்ந்து வழங்கி வருகிறோம். நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.